திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் எல்லாம் நன்றாக போய் கொண்டிருக்கின்றது. அநேகர் நல்ல உள்ளம் கொண்டவர்கள் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கின்றார்கள், கூட்டங்களிலே பங்கு பெறுகின்றார்கள். நான் தொடர்ச்சியாக அறிவிப்பு கொடுத்த மாத்திரத்தில் அநேகர் சேலைகளை வாங்கி அனுப்பியிருக்கின்றார்கள். அநேகர் இன்னுமாக பேண்ட் ஷர்ட் வாங்கி அனுப்பியிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட இன்னும் சில நாட்கள் நமக்கு உண்டு. அடுத்த வாரம் சனிக்கிழமை தான் ஆசிரியத்தில் நாம் எல்லோருக்கும் இதுபோல வஸ்திரங்களை கொடுக்கின்றோம், மட்டன் விருந்து அளிக்கின்றோம். எனவே விரும்பினால் நீங்கள் தாராளமாக வாங்கி அனுப்பலாம். அதுபோல் இன்னும் ஐந்து ஆட்டுக்கடாக்கள் நமக்கு தேவைப்படுகின்றன. கர்த்தரால் ஏவப்பட்டவர்கள் ஆட்டுக்கடாக்களை வளர்ப்பீர்கள் என்றால் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் என்கிற நல்ல செய்தியும் உங்களுக்கு நான் அறிவிக்கின்றேன். இந்த சனிக்கிழமை மார்த்தாண்டம் வெட்டுமணி ஜங்ஷன் Y M C ஹாலில் வைத்து நம்முடைய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெறும். மார்த்தாண்டம் வெட்டுமணி ஜங்ஷன் பாலத்துக்கு கீழே Y M C ஹால் இருக்குது. உள்ள கொஞ்சம் தூரம் நடந்து வரும். நடந்து வந்தால் லெஃப்ட் சைடில் தான் ரெண்டு மூணு கூட்டம் நடக்கும், அங்கே போகாதீங்க, அது நம்முடைய கூட்டம் இல்லை. வலது பக்கம் அந்த ரவுண்டானால படிக்கட்டாக இருக்கும், அதில் ஏறி வந்தீங்கன்னா உள்ளே நான் உங்களுக்காக காத்திருப்பேன். காலை பத்து மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணிக்கு நிறைவு பெறும் கூட்டத்தின் இறுதியில் அடியார் உங்கள் யாவருக்கும் தனித்தனியாக நான் ஜெபிப்பேன். இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். அது மாத்திரமல்ல, நம்மால் முடிந்த கிறிஸ்துமஸ் விருந்தை அந்த நாளிலே அங்கு வருகிற ஜனங்களுக்கு நாம் அளிக்க இருக்கின்றோம். எனவே தேவனுடைய பிள்ளைகள் ஏவப்பட்டவர்கள் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் வந்து திரளாக வந்து பங்கேற்கும்படியாக, கிறிஸ்துமஸை கொண்டாடும்படியாக உங்களை அன்போடு நாம் அழைக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஊழியத்தின் சார்பாக பல நல்ல பணிகளை நாம் செய்து வருகிறோம். அதில் ஒன்று அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஆவிக்குரிய முதியோர் இல்லம். வயதான காலத்தில் அநேகர் வந்து இந்த ஜெபத்திலே இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற இடம் நம்முடைய அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம். தினந்தோறும் நல்ல நல்ல ஊழியக்காரர்களும் குருவானவர்களும் வந்து அங்கே இருப்பவர்களை ஜெபத்தில் நடத்துகின்றார்கள். அதனால் நம்ம அங்கே இருக்கிற மக்களெல்லாம் நல்ல ஜெபத்தோடு கூட இருக்கிறாங்க. அதை நாம் மறந்துவிடவே கூடாது. வேறு எங்கும் இந்த தினசரி ஜெபம் என்பது கிடையாது. நமது நாசரேத் அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் தான் அது இருக்கிறது. அதை போலவே இன்னுமாக நமக்கு அவர்களுக்கு மூன்று வேளையும் சிறப்பான உணவையும் நாம் அளிக்கின்றோம். இந்த கிறிஸ்துமஸ் காலம்தான் நீங்கள் இந்த அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் வந்து சேர்றதுக்கு சிறப்பான காலம் என்று நான் நினைக்கின்றேன். அது மாத்திரமல்ல பிரியத்துக்குரியவர்களே, நமது ஊழியத்தில் இருக்கிற ஒரு சில குடும்பத்தார்களுடைய பிள்ளைகள் அவர்கள் திருமணமாகி சில காலத்திலேயே மிகவும் துரதிருஷ்டவசமாக பிரிவினை ஏற்பட்டு இப்பொழுது சட்டப்பூர்வமாக பிரிந்து விட்டார்கள். அவர்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும்படியாக நாம் முடிந்த முயற்சிகள் எடுக்கிறோம். முதலாவதாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருமை மகள் இருக்காங்க. இருபத்தி ஏழு வயது ஆகிறது. பி ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கிறாங்க. நல்ல சம்பளம், நல்ல குடும்பம். அவர்களுக்கு நல்லா படித்து வேலை செய்கிற ஜெபிக்கின்ற ஒரு மணமகன் தேவை. அதே போல் இரண்டாவதாக அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தம்பி இருக்கிறாங்க. முப்பத்தி ஏழு வயதாகிறது. அறுபது பேருக்கு மேனேஜராக இருக்கிறார்கள். எல்லா வசதியும் இருக்கிறது. அந்த குடும்பத்துக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகிற ஜெபிக்கிற நல்ல மணமகள் தேவை. மூன்றாவதாக திருச்சி சிட்டியில் பெரிய எண்ணெய் கடை வச்சுருக்கிறாங்க. அவருடைய அன்பு மகனுக்கு இப்பொழுது முப்பது வயதாகிறது. நல்ல பிள்ளை. அந்த குடும்பத்துக்கும் ஏற்ற ஜெபிக்கிற நல்ல ஒரு ஆவிக்குரிய மணமகள் தேவை. நான்காவதாக பொள்ளாச்சியில் அன்பு மகள் இருக்காங்க. இளம் விதவை, இருபத்தாறு இருபத்தி ஏழு வயது தான் ஆகிறது. சின்ன பிள்ளை உண்டு. நல்ல எம்ஏ பிஎட் படிச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு ஏற்ற நல்ல ஜெபிக்கின்ற அந்த குழந்தையோடு ஏற்றுக்கிற மனப்பக்குவமுடைய ஒரு மணமகன் தேவை. நிறைய பேர் இந்த மேட்ரிமோனிலாம் சொல்கிறதுனால எனது பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள் பாஸ்டர் அப்படின்னு சொல்லி அழைத்து சொல்லியிருக்கிறீங்க. கர்த்தர் சித்தமானால் நாம் நமக்கு தெரிந்ததை சொல்லலாம். பிரியத்துக்குரியவர்களே, சங்கீதம் பத்தொன்பது நான்காம் வசனத்தின் பின்பகுதி, சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். பைக் வாங்கினோடனே, கார் வாங்கின உடனே எங்கே அதை பார்க் பண்ணலாம்? மகள் நேரத்தில் வெயில் பயங்கரமாக அடிக்கும். அதை நம்ம வந்து ஓப்பன் ஏரில் விட்டோன்னா நமக்கு மனசே கேட்காது. காரை ஃபேட் ஆயிரும், பயங்கர ஹீட்டாக இருக்கும், உள்ளே போக முடியாது. எப்படியாவது அதுக்கு ஒரு ஷெட்டு போகணும்னு சொல்லி தான் நம்ம ரொம்ப ட்ரை பண்ணுறோம். பிரியத்துக்குரியவர்களே, ஒரு ஃப்ளைட் வாங்கியிருக்கோம்னு வைங்களேன், அதுக்கு நம்ம கூடாரம் போட முடியுமா? ஷெட்டு போட முடியுமா? அது ரொம்ப கஷ்டம். வண்டி பெருசாக பெருசாக லாரி பஸ்ஸுக்கெலாம் நம்ம வந்து ஷெட்டு போடுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் ஒரு மிகப்பெரிய சூரியனுக்கே அவர் கூடாரத்தை ஸ்தாபித்தாராம். அப்படி என்றால் தேவனால் கூடாத காரியம் எதுவும் இல்லை. இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டதே, என் மகனுக்கு வேலை இல்லையே, வேலை என்கிற கூடாரம் அவனுக்கு இல்லையே, திருமணம் என்கிற கூடாரம் இல்லையே, குழந்தை என்கிற கூடாரம் இல்லையே, ஐயோ உனக்கு சொந்த வீடு இல்லையே, ஐயோ சொந்த பிஸ்னஸ் இல்லையே என்று நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக தவித்து நிற்கின்றீர்களா? இல்லை என்றால் என்னை காப்பாற்றும்படியாக வெயிலிலிருந்து வியாதி என்கிற வெயிலிருந்து என்னை காப்பாற்றும்படியாக எனக்கு ஒரு கூடாரம் இல்லையே, ஐயோ கடன் பாரத்திலிருந்து என்னை காப்பாற்றுகிற ஒரு பேங்கராக ஒரு கூடாரம் இல்லை என்று கலங்கி நிற்கிறீர்களா? தேவனிடத்தில் ஓடி வாருங்கள். அவர் சூரியனுக்கே கூடாரத்தை ஸ்தாபிப்பார் என்றால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பிஸ்னஸுக்கும் அவர் கூடாரத்தை ஸ்தாபிப்பது, உங்களை பாதுகாப்பது, உங்களை ஆசீர்வதிப்பது, உங்களை வழிநடத்துவது எவ்வளவு லேசான காரியம் என்பதை மறவாதிருங்கள். கர்த்தரிடத்தில் வாருங்கள், அவரை நம்புங்கள். இன்றைக்கே கூடாரத்தை ஸ்தாபிப்பார், ஆசீர்வதிப்பார். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக லூக்கா ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் முதல். அப்பொழுது அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியிலே தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். எல்லாரும் நைட்னா தூங்க தானே செய்வாங்க, ஆனால் இவங்க முழிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவர்கள் மேய்ப்பர்கள், இவர்கள் ஏராளமான ஆடுகளை நூற்றுக்கணக்கிலே சொந்தமாய் கொண்டிருக்கிறாங்க. இரவு நேரத்திலே துஷ்ட மிருகங்கள் வந்து ஆட்டுக்கடாக்களை பிடித்து போய்விடக்கூடாது, பொல்லாத மனிதர்கள் பிடித்து போய்விடக்கூடாது, அவர்களுக்கு சேதாரம் வந்து விடக்கூடாது என்பதற்காக தங்கள் கூட தூக்கத்தை கெடுத்து அவர்கள் அந்த ஆட்டு மந்தையை காத்து கொண்டிருந்தனராம். Protecting those sheep. இதே மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் நைட் ஷிஃப்டில் நைட் டியூட்டிலே அவங்க வேலை பார்க்குறாங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் அமெரிக்கா ப்ராஜெக்ட் கிடச்சுன்னா பகலில் தூங்கிட்டு நைட்டு முழுக்க அவங்க வேலை செய்கிறாங்க. அதிகாலை நாலு மணி அஞ்சு மணிக்கு அவங்க ஆஃபீஸ்லேருந்து வெளியே வரும்போது வடையை சாப்பிட்டு போகிறாங்க, பிரியாணி சாப்பிட்டு போகிறாங்க. அவங்க வா லைஃப் ஸ்டைலில் தலைகீழாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நர்சஸ், டாக்டர்ஸு, நைட் வாட்ச்மேன், நான் சென்னைக்கு போகும்போதெல்லாம் பார்ப்பேன் இந்த ஆம்னி பஸ் டிரைவர்ஸ், அதில் வேலை பார்க்குறவங்களாம் அவங்களாம் நைட்டு தான் முழிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி போகிற வழியில் எத்தனை பேர் ஹோட்டல் வச்சுருக்காங்க, டாய்லெட் ரன் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் இரவு நேரத்தில் முழிச்சு தான் இருக்காங்க. அவங்க தூங்க முடியாது. அதே மாதிரி அவங்க பகலில் ஃபுல்லாக தூங்குவாங்களா இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூங்குவாங்களா இருக்கும். எத்தனையோ பேர்கள் இன்றைக்கு இரவு நேரத்தில் தூங்க முடியாமல் இருக்கிறார்கள். ஒருவேளை வேலை சம்பாதிக்கணுங்கிறதுனால தூங்க முடியாமல் இருக்கிறவங்க, கவலையினாலே தூங்க முடியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு அதிகமாக கவலை வந்துருச்சு, ஒருத்தர் ஒரு ஒரு அம்மாவுக்கு கவலை வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு அவங்க தூக்கம் தான் போகும். அவங்க உட்காந்து நைட்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ எப்படி தூங்க முடியும்? பகல் நேரத்துலையும் தூங்க முடியாது, வேலைகள் செய்யணும். தூங்கி விழுந்தால் என்ன நீ அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அதனால் அவங்க ஹெல்த் ரொம்ப ஸ்பாயில் ஆயிரும். கவலை வந்தோடனே முதல்ல தூக்கம் தான் போகும். இன்னொரு குரூப் இருக்குது, அவங்களுக்கும் தூங்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வியாதி வந்திருக்கும். வியாதியின் வேதனையை தாங்க முடியாமல் அடிபட்டு விபத்தை சந்தித்து, இல்லைன்னா அவங்களுக்கு பல விதமான வியாதிகள் வந்து தூங்க முடியாமல் அலறிக்கிட்டே இருப்பாங்க. சிலருக்கு பெயின் கில்லர் கொடுத்து இல்லைன்னா ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்து தூங்க வைப்பாங்க. ஒரு சிலருக்கு அது கொடுத்தாலும் தூக்கம் வராது. எவ்வளோ பேர்கள் இரவு நேரத்தில் தூங்க முடியாதபடி தவித்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர் உழைத்து கொண்டிருக்கிறார்கள், சிலர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், சிலர் இரவு நேரம் டான்ஸ் ஆடி கூத்தடிச்சு பாவத்தினால சிலர் தூங்காமல் இருக்காங்க. அதை நம்ம இந்த கேட்டகரியில் சேர்க்கவே முடியாது.
இரவு நேரம் ஆனாலே கிளப்பு, டான்ஸு, சாராயம், கஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு குரூப் இருக்குது. அதை நம்ம இதில் சேர்க்கவே முடியாது. இவங்கள நம்ம பார்க்குறோம். நம்ம பார்க்குறது முதல் மூணு கேட்டகரி. இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. அந்த நாளிலே இவர்கள் இரவு நேரத்திலே முழித்திருந்ததை கர்த்தர் கண்டார். அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார். எல்லாரும் வீட்டில் படுத்து நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறாங்க, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கு நல்லா போய் வேலை செய்யணும்னு சொல்லி சார்ஜ் ஏற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இரவு நேரம் இன்பமாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு துன்பமாக இருக்கிறது, இவங்க தூங்க முடியாது. அதனால தான் ஆண்டவருடைய கண்களில் அவர்களுக்கு தயவு கிடைத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, என்றைக்கு உங்களை தூக்கம் கெட்டு போகிறதோ அவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். நாமும் கூட ஊழியத்துக்காக அலைந்து திரிகிறதுனால தூங்குற நேரமே ரொம்ப கம்மியாக இருக்கும். அநேக நேரங்கள் இரவு ஆண்டு ஜெபித்து கொண்டே இருக்க சொல்லுவார். அப்போ ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தூங்க முடியாது. இயேசு கிறிஸ்து பகலிலே ஊழியம் செய்தார், இரவு அவர் ஜெபித்து கொண்டிருந்தார் பிதாவை நோக்கி. நிறைய கேட்டகரியில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம எல்லாம் தூக்கத்தை கெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கண்களில் இரக்கம் கிடைக்கின்றது. யாரெல்லாம் தூங்க முடியாமல் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறார். இதுதான் இந்த கிறிஸ்துமஸ் செய்தி. நீங்கள் தூங்க முடியாமல் இருப்பீர்கள் என்றால் உங்கள் மீது ஆண்டவருக்கு அதிக அக்கறை உண்டு என்பதை முதலாவது தெரிந்து கொள்ளுங்கள். யார் நான் தூங்காமல் இருக்கிறதை யார் அறிவார்? என் வேதனை யார் அறிவார்? என் வியாதியை யார் அறிவார்? என் மனபாரங்களை யார் அறிவார்? நீங்கள் கதறிட்டு இருக்கலாம். நான் அறிய மாட்டேன், யாரும் அறிய மாட்டாங்க. உங்கள் பிள்ளைங்க கூட அறியாமல் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து அறிவார் என்பதை நான் அவரை விட்ட விரும்புகிறேன். ஒன்பதாவது வசனமா, அவ்வேளையில் கர்த்தருடைய தூதன் அவர்களிடத்தில் வந்து நின்றான். கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது. அவர்கள் மிகவும் பயந்தார்கள். சடனாக கேப்ரியல் வந்துடுறாரு. அவங்கள சுற்றி எப்படி வெளிச்சமாக இருக்குது, அவங்க அப்படி டெரிஃபைடாக ஆகிட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதை வந்து என்ன சொல்கிறது, இவங்க மாத்திரம் வீட்டில் படுத்து தூங்கி இருப்பாங்கன்னா அன்றைக்கு இந்த சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைத்திருக்காது. அந்த இரவிலே இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறாரு, மேசியா பிறந்திருக்கிறாரு. அந்த நேரத்தில் இவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆண்டவர் அந்த மகிமையை கொடுக்க விரும்புகிறார். அந்த தேவனுடைய காட்சி ஆராதனைலாம் வரப்போகுது. அக்காரணம் அவங்க அந்த நேரத்தில் முழிச்சிருந்தாங்க. அதனால தான் தேவதூதன் வந்து அங்கே கேப்ரியல் வந்து நிற்கிறார். ஒருவேளை நான் என் பல முறை சொல்கிறது என்னென்னா, பெதஸ்தா எப்போ கலங்குன்னு யாருக்கும் தெரியாது, மணவாளன் எப்போ வருவார்னு யாருக்கும் தெரியாது, கர்த்தர் உங்களை எப்போ ஆசீர்வதிப்பார், இந்த மாதிரி தேவதூதர்கள் வந்து எப்போ நிற்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம ரெடியாக இருக்கணும். அன்றைக்கி நம்ம அவைலபிளாக இருக்கணும். சர்ச்சுக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம போயிருக்க அன்னைக்கு தான் ஆண்டவர் அற்புதம் செய்யணும்னு சொல்லி நினச்சிருப்போம். அன்றைக்கி நம்ம போகாமல் இருந்தால் அந்த பாக்கியம் கிடைக்காம போயிடும். So we should be available. எப்போவுமே நம்ம அவைலபிளாக இருக்கணும். பெரிய ஆளாயிட்டாங்க அப்படின்னா அவங்கள பிடிக்கவே முடியாது. அஃப்கோர்ஸ் அந்த அளவுக்கு அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், ஊழியம் இருக்கும், அவங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கும். அதனால் அவங்கள பிடிக்கிறது கஷ்டம்தான். இருப்பினும் கூட பிரியத்துக்குரியவர்களே, நாம் வந்து அவைலபிளாக இருக்கணும். ஆண்டவருக்கு எப்பொழுதும் அவைலபிளாக இருக்க வேண்டும்.
கனி இல்லாத காலத்திலும் கனியை தேடி வருகிற கர்த்தர். மனுஷர்களுக்கு நாம் அவைல அவைலபிளாக இருக்கிறோமோ இல்லையோ அது ரெண்டாவது. மனுஷர்களை நாம் பிரியப்படுத்துகிறோமோ இல்லையோ அது ரெண்டாவது. ஏன்னா மனுஷர்களை கடைசி வரைக்கும் நம்மளால் பிரியப்படுத்தவே முடியாது. நீங்கள் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அவங்கள பிரியப்படுத்த முடியாது. அவங்களுக்கு கடைசியில் வருத்தமும் கோபமும் தான் வரும். ஆனால் தேவன் உங்களை அழைக்கிற பொழுது நீங்கள் அவைலபிளாக இருப்பீர்கள் என்றால், அவர் உங்களை தேடி வருகிற பொழுது, ஜெபிக்க சொல்கிற பொழுது நீங்கள் உடனே ஜெபிப்பீர்கள் என்றால், ஆலயத்துக்கு போகணும்னு சொல்லும்போது ஆலயத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாபெரும் பாக்கியம் கிடைக்கும். கப்ரியேல் வந்து அங்கே நிற்கிறாரு, ஒரே வெளிச்சமாக இருக்கிறது. இந்த மாதிரியான காண கிடைக்காத காட்சிகள், யாருக்கும் கிடைத்திராத மகிமைகள் எல்லாம் ஆண்டவர் நமக்கு தருகின்றவராக இருக்கிறார். எப்போ தெரியுமா? When you are always available to God. கர்த்தர் எப்பெல்லாம் ஜெபிக்க சொல்கிறாரோ, எப்பெல்லாம் அவர் வந்து முழங்கால ஊன்ற சொல்கிறாரோ, எப்பெல்லாம் அவர் மொழித்திரு உன்னிடத்துல பேசணும்னு சொல்கிறாரோ, அப்பெல்லாம் நீங்கள் அவைலபிளாக இருப்பீங்கன்னா கண்டிப்பாக ஆண்டவர் மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு அவர் தருபவராக இருப்பார் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். ரெண்டாவது, ஒரு பெரிய வெளிச்சம். பகல் நேரத்தில் வெளிச்சம் இருக்கும், சூரியன் இருக்கும். இரவு நேரத்தில் இருள் தான் இருக்கும். ஆனால் அந்த தூதன் அங்கே வந்த உடனே வெளிச்சம் பிரகாசித்தது என்று சொல்லி நாம் காண்கின்றோம். அது நமக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குது. வெளிச்சம் வந்துட்டது. ஆண்டவர் வந்துட்டாலே வெளிச்சம்தான். தூதர்கள் வந்துட்டாலே வெளிச்சம் தாங்க. இருளுக்கு இடம் கிடையாது, பிசாசிற்கு இடம் கிடையாது, வியாதிக்கு இடம் கிடையாது, பாவத்திற்கு இடம் கிடையாது. வெளிச்சம் வந்து விட்டது. ஏனென்றால் இங்கே ஆண்டவர் வந்து விட்டாருங்கிற நல்ல செய்தி. வெளிச்சம் இந்த உலகத்துக்கு வெளிச்சம், உங்கள் குடும்பத்துக்கு வெளிச்சம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெளிச்சம், உங்களுடைய பிஸ்னஸில் வெளிச்சம், உங்கள் இருளாக இருக்கிற உங்கள் சரீரத்தில், வியாதியாக இருக்கிற சரீரத்தில் வெளிச்சம் அங்கே வருகிறது. கிறிஸ்துமஸ் நேரத்தில் ஆண்டவர் எவ்வளோ ஆசீர்வாதங்களை தராரு பார்த்தீங்களா? ஜென்ரேட்டரை ஹையர் பண்ண வேண்டாம், கரண்ட் கனெக்ஷன் எடுக்க வேண்டாம், லைட்ஸ்லாம் வாங்க வேண்டாம். ஆண்டவர் வந்துட்டாலே வாழ்க்கையில் வெளிச்சமாயிருங்க. வெளிச்சம் வந்துட்டாலே சந்தோஷம் தானே. அதுதான் இங்கே நடக்கிறது. தேவதூதர்கள் வந்த உடனே வெளிச்சம் இங்கே உண்டாயிற்று. பாருங்கள், அவர்கள் மிகவும் பயந்தார்கள். உடனே அவங்க பயந்துட்டாங்க. மேய்ப்பர்கள் பாவம், இது என்னடா தூதர் வந்து நிற்கிறாரு, பயங்கர வெளிச்சமாக இருக்குது, இவர் டெரிஃபைடு. அவங்க சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் அவங்க பயப்படுறாங்க. சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். நமக்கு அது புரியாது. ஆண்டவருடைய நடத்தல் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அதனால நம்ம தேவையில்லாமல் பயந்துட்டு இருப்போம். நியாயமான காரியத்துக்கு பயந்தா ஓகே. ஆனால் அந்த ப பன்னெண்டு வருஷம் பெரும்பாடல ஸ்திரீ ஆண்டவர் வஸ்திரம் தொட்டவுடனே சுகம் கொடுத்தவுடனே சுகம் கிடைக்குது, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஆண்டவர் என்னை தொட்டது யார், வல்லமை புறப்பட்டு போச்சுங்கிறார். உடனே அவங்க தேவையில்லாமல் பயந்து நடுங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் தேவையில்லாத பயங்கள் நம்மக்கிட்ட வருது. சாத்தானுடைய தந்திரமே அதான். தேவையில்லாமல் ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் நம்மளை பயப்பட வைப்பான். எதிர்காலத்தை குறித்து பயப்பட வைப்பான்.
கர்த்தர் நம்ம கூட தான் இருப்பார். நம்ம ஆலயத்தில் தான் இருப்போம், நம்ம ஊழியத்தில் தான் இருப்போம், பைபிள் தான் வாசிச்சுட்டு இருப்போம். ஆனால் தேவையற்ற பயம் வந்துக்கிட்டே இருக்கும். ட்ராவல் பண்ணும்போது பாரு உனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிரும்னு சொல்லுவான், உன் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிரும்பா, உன் பிஸ்னஸ் போயிரும்பா, எல்லாம் ஏதாவது ஒன்று பயம் காட்டிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிறான். ஸோ இவங்க என்ன கான்டெக்ஸ்டில் இந்த லைட் வருது, ஏஞ்சல்ஸ் வராங்கன்னு தெரியாமல் அவங்க பயந்துடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி மனுக்குலம் முழுவதும் என்ன செய்கிறது என்றால் பயந்து தான் இருக்கிறது. மனுக்குலம் முழுவதும் இந்த மேய்ப்பர்களை போல் பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. யாரை பார்த்தாலும் ஒரு விதமான பயம் அவங்களுடைய முகத்தில் இருக்குது. என்ன ஆகுமோ, வியாதி வந்துருச்சு, என்ன ஆகுமோ. இந்த இடத்துல படித்த ஒரு மாணவர், அவருடைய தகப்பன் லிவர் ஃபெயிலியர் ஆகி அவர் ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் இருக்கார். என்ன பயமாக இருக்கிறது, ஜெபியுங்கள். நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நினச்சி பயந்துட்டு இருக்காங்க. இந்த மேய்ப்பர்களும் பயந்துட்டு தான் இருந்தாங்க. மனுக்குலமே இன்னைக்கு பயந்துட்டு தான் இருக்கு. உடனே கேப்ரியல் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? தேவதூதன் அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள். ஏன் பயப்படுறீங்க, பயப்படாதீங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறார். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு இந்த மேய்ப்பர்கள் மூலமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. கடினமாய் உழைப்பதற்கும் தயங்க வேண்டாம். சில நேரங்களில் இரவு கண் விழிப்பதற்கும் நாம் தயங்க வேண்டாம். இரவு கண் விழித்து நாம் வாழுகிற பொழுது கர்த்தர் நம் மீது அதிக அக்கறை உடையவராக இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அடுத்தாப்புல ஆண்டவர் நம்மை அழைக்கிற பொழுது நாம் எப்பொழுதும் அவைலபிளாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலே கடைசியாக அவங்க தேவதூதர்கள் வந்து வெளிச்சம் வந்தவுடனே இருள் போனவுடனே சந்தோஷப்பட வேண்டியவங்க வந்து அங்கே அவர்கள் பயந்து போனார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னால் நாசரேத் பகுதிக்கு பக்கத்தில் ஏரலுங்கிற ஊர் இருக்குது. ஏரலுக்கு இங்கே நாங்கள் நாசரேத் இருக்குது, அந்த சைடில் சாயர்புரம் இருக்குது. அங்கே ஒருத்தர், ஒரு ஐயா, அவர் எழுபத்தஞ்சி வயசாக இருக்காது. எழுபத்தஞ்சி வயசுனா அவர் எவ்வளோ ஓல்டு மேனாக இருப்பார். அவர் துபாயிலேயே அங்கேயே ஒரு மளிகை கிடக்கிற ஆசிரியர் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர் நிறைய பேரை அங்கேருந்து வெளிநாட்டுக்கு தான் கூட அழைச்சிட்டு போயிருப்பார் போலுக்கு. அதெல்லாம் ஹிஸ்ட்ரியில் நமக்கு தெரியல, அது என்ன ஸ்டோரின்னு தெரியல. ஆனால் அவரை மூலமாக அழைத்து கொண்டு போகப்பட்ட ஒரு வாலிபன் அங்கே கொரோனாவில் இறந்து, அந்த டைமில் எந்த பாடி அனுப்ப மாட்டாங்களே, அதனால் அந்த பாடி அங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்க. என்ன ஏதோ நடந்திருக்குது. ஸோ தகப்பன் என் மகனுடைய வாழ்க்கையில் இப்படி ஆகிவிட்டது, அதுக்கு இவர்தான் காரணம் என்ற ஒரு கோபத்தில் இருந்திருக்காரு. இவருக்கு அறுபத்தெட்டு வயசு ஆகுது. வெரி வெரி அன்ஃபார்ச்சுனேட். மகன் இறந்து போனது ஒரு பெரிய வருத்தமான காரியம். பாடி கூட கிடைக்காது, ரொம்ப ஒரு க கஷ்டமான காரியம். ஆனால் அந்த காலத்தில் அந்த கொரோனா டைமில் அப்படி தானே ரூல் இருந்தது. ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தால் தான் பாடியை கொண்டு வர முடியும்.
இப்படி இருக்கும்போது இது நடந்து கொரோனாலாம் முடிஞ்சு எவ்வளோ நாள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி மினிமம் டூ இயர்ஸ் இருக்காது. அந்த ரெண்டு வருஷம் ஆனாலும் இவனை தான் காரணம் என் மகன் இறந்ததுக்கு, பாடி வராமல் போனதுக்குன்னு சொல்லி அந்த இறந்து போனவருடைய தகப்பன் அறுபத்தெட்டு வயதுக்காரர் ரெண்டு நாளைக்கு முன்னால் அந்த எழுபத்தைந்து வயது நபரை, ஊருக்கு வந்திருந்த நபரை வெட்டி கொன்று விட்டார் என்று அதில் போட்டு இந்த ரீசன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. பார்த்தீங்களா, அறுபத்தெட்டு வயதாகிவிட்டது, ஆனால் பழி வாங்க வேண்டும், அழிக்க வேண்டும், எனக்கு இப்படி ஒரு வேதனை இவன் தான் ஏற்படுத்தினான். இருள், அந்த சாத்தானுடைய இருள் அங்கே முழுவதுமாக இருப்பதை காண்கிறோம். இது வந்து ஒரு பயங்கர வேதனை எனக்கு அளித்தது. அறுபத்தெட்டு வயது நபர், அவர் எழுபத்தைந்து வயது நபர், அவர் ஏறக்குறைய மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன நடந்தது, எது பக்கம் நியாயம், இவங்க பக்கம் நியாயமா அவங்க பக்கம் நியாயம்னு நான் பேச வரல. ஆனால் அங்கே இருள் இருந்தபடியினாலே அவர் எழுபத்தைந்து வயதிலே மரித்து விட்டார், கொல்ல கொல்லப்பட்டார். இவர் அறுபத்தெட்டு வயதுக்காரர், இவர் இப்பொழுது இப்படி ஒரு தவறை செய்திருக்கிறார். இனி இவரை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க, இவர் வாழ்க்கை முழுக்க அது இரத்தப்பழியை சுமக்க வேண்டும். அது அது அதெல்லாம் அந்த அநேகருடைய வாழ்க்கை, கர்த்தரை அறியாதவருடைய அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்களெல்லாம் இப்படி ஒரு இருளில் தான் இருக்கிறாங்க. தேவதூதன் வந்தால் தான் வெளிச்சம், கர்த்தர் வந்தால் தான் வெளிச்சம், ஆண்டவர் வெளிச்சம். தன்னுடைய கணவரையும் பிள்ளைகளையும் எரித்து கொன்ற அந்த தீவிரவாதிகளுக்கு, மத தீவிரவாதிகளுக்கு மன்னிப்பை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஸ்டைன்ஸுடைய மிஷினரியுடைய மனைவி சொன்னார்கள். அவரை மன்னித்து விடுங்கள், தெரியாமல் செஞ்சுட்டார், அவர் முற்றுங்கன்னு சொல்லிட்டு தாராசிங் நினைக்கிறேன், பேர் தெரில, மன்னித்து விடுங்கள் என்று மிஷனுடைய மனைவி கிறிஸ்துவின் அன்பினால் நிறையப்பட்டு அங்கே அவர் சொல்கிறார். அதனால என்ன காரணம்னா அங்கே வெளிச்சம் இருக்கிறது. ஆனால் இங்கே என்றைக்கோ நடந்த ஒரு சம்பவத்தில் எனது மகனுடைய வாழ்க்கையில் இப்படி தான் காரணத்துக்கு இவர் தான் காரணம், பாடி கூட வர முடியாமல் போச்சு, இவர் தான் காரணம் என்று அதை ஞாபகத்திலே வைத்து வெட்டி கொலை செய்திருப்பதை பார்க்கிறோம். அறுபத்தெட்டு வயதில். பிரியத்துக்குரியவர்களே, அநேகர் இப்படியாக வாழ்கிறார்கள். நமக்கு ஒரு வெளிச்சம் தேவை. வெளிச்சம் தரும்படியாக நான் ஜெபிப்போமா? கண்களை மூடுவோமா? அப்பா பிதாவே, இந்த நாளுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட நீர் ஆண்டவர் வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறீர், உமக்கு நன்றி. கர்த்தாவே, எந்த நேரத்திலும் இருள் எங்களை ஆளாதபடி வெளிச்சமாகிய நீர் வர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இறைவா தகப்பனே, இந்த நாளிலும் கூட இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் எந்த நிலைமையில இருந்தாலும் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் கெஞ்சுகிறோம் ஐயா. தூங்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், வியாதியினாலே, பிரச்சனைகளினாலே, கஷ்டத்தினாலே தூங்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் எப்படியாவது நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. தோத்திரம் ஐயா. பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இருளில் இருப்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க, வெளிச்சமாக்குங்கப்பா. ஆண்டவர் எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் கண்ணீரோடு மன்றாடுகிறோம். எப்படியாவது எப்படியாவது அவர்களுக்கு நீர் மனம் இறங்கி அவருடைய வாழ்க்கை தலைகீழாக நீர் மாற்ற வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் அப்பா. இறைவா, இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்முடைய வல்லமை இப்பொழுதே புறப்பட்டு போகட்டும், உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் சந்திக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் கெஞ்சுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரை தோத்திரம் ஐயா. பண நெருக்கடியில் இருப்பவர்கள் ஆண்டவரை வியாதி படுக்கையில் இருப்பவர், மரணத்தோடு போராடி கொண்டிருப்பவர்கள், என் தேவைகளுக்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் மனம் இறங்குங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க என்று சொல்லி நாங்கள் கெஞ்சுகிறோம் ஐயா. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலையை தாரும், பிஸ்னஸ் இல்லாதவங்களுக்கு பிஸ்னஸ் தாரும், வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானத்தை தாரும். முக்கியமாக கடன் பாரங்களை சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து விடுதலையை தாரும். நீண்ட காலமாய் திருமணமாகவில்லை, குழந்தைகள் என்று தவிப்பவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்தும். நல்ல காரியங்கள் வருட கடைசியில் நடக்கட்டும். போதை பழக்கத்தில், வாலிபத்தின் பாவத்திலே, அந்த பைக்கு, மொபைல் அடிமைத்தனத்தில் இருப்பவர்கள் எல்லாம் விடுவிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். தொடர்ந்து கர்த்தாவே நீர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் ராஜா. எங்கள் பரம தகப்பனே, இந்த நாளிலும் கூட உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும், இந்திய தாய் திருநாட்டையும், அனைத்து மக்களையும் ஆசீர்வதியும். அனைத்து ஆவிக்குரிய மக்களையும் ஆண்டவர் ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதியும். ஆசிரியை திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற நாள்தோறும் நம் நிகழ்ச்சிகளை பார்க்கிற அறிமுகப்படுத்துகிற அத்தனை நல்ல உள்ளங்களை ஆசீர்வதியும். அடைக்கலான் குருவி முதியோரிடத்தில் சேர அநேக இடங்கள் உண்டே, அநேகர் அழைத்து கொண்டு வாரும். ஆண்டவரை கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து தாரும். இந்நாளிலும் கூட கர்த்தாவே சோத்திரம் ஐயா. இந்த செய்தியை கேட்டு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்யம் இல்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடு என்றைக்கும் தாக்காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.